ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து பச்சை சுண்டக்காய் பொடி எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் சாதத்தில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு காயை வச்சு செய்ய போகிறோம். அதாவது சுண்டக்காய். அந்த சுண்டக்காய் வந்து ரொம்ப விட்டமின் சி சத்து ரொம்ப இருக்குது அதில். அது அதில் இருக்கிற கசப்பு தன்மையால் நம்மளோட வயிற்றில் இருக்கிற பூ பூச்சியெல்லாம் அது கொல்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கசப்பு சுவை சுவை இருக்கிறனால சுண்டைக்காவை நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே. அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பொடி செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த சுண்டைக்காய் நெய் பொடி எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து முந்நூறு கிராம் போல் பச்சை சுண்டக்காய் எடுத்திருக்கோம். பன்னெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் போல் தனியா, நாலு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் போல் கருப்பு உளுந்து, அரை ஸ்பூன் போல் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு புளி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கருப்பு எள்ளு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய், கொஞ்சோண்டு வெல்லம், ஒரு நாலு துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சுண்டைக்காயை நம்ம இடிப்பானில் இந்த மாதிரி தட்டிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தட்டிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டுடணும். அப்படி இல்லைன்னா அது வந்து கருத்து போயிடும். அதனால் அதை தட்டி நீங்கள் வந்து தண்ணியில் போட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ வந்து வெறும் வாணலியில் ஒரு எட்டு பல் பூண்டை வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். வெறும் வாணலியில் தான் நம்ம வறுத்து எடுக்கிறோம். இதை வறுத்து எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பருப்பெல்லாம் நம்ம வந்து வறுக்க போகிறோம். இப்போ அதே வாணலியில் நம்ம வந்து வச்சுருக்க கருப்புளுந்தை போட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தனியாவையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க பெருங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். பன்னெண்டு காஞ்ச மிளகாவையும் அதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். கடைசியாக நம்ம வச்சுருக்க ஜீரகத்தை சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறமா எள்ளு சேர்ப்போம். இந்த ஜீரகம் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா ஜீரகம் வந்து சீக்கிரம் வ வறுபட்டுரும், கருகிடும். அதனால இந்த வரிசையிலேயே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். எல்லா பொருளையும் நல்லா வறுத்த பிறகு அதை வந்து எடுத்து வச்சுருவோம்.
எல்லாத்தையும் நம்ம நல்லா செவப்பாக வறுத்து எடுத்து வச்சு ஆற வச்சுருக்கோம். இப்போது கடாயில் நம்ம வந்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த சுண்டைக்காயை தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்து அதை வ வறுத்துருங்க. கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வந்து வறுக்கணும் ஸ்லோ ஃப்ளேமில். நல்லா கலர் எல்லாம் மாறி அதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இப்போது மிக்சியில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பு கலவையை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து வறுத்து வச்சுருக்க சுண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளைத்துண்டையும் சேர்த்து அதுக்கப்புறமா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்மளோட பச்சை சுண்டைக்காய் பொடி தயாராகிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். இதை வந்து சுட சுட சாதத்தில் இந்த பொடியை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கசப்பே தெரியாது. நம்ம சொன்ன மாதிரி இதில் வந்து விட்டமின் சி சத்து, அயன் சத்து, அப்புறம் வயிற்றில் இருக்க பூச்சியை கொல்ற கொல்லக்கூடிய தன்மையும் இருக்குது. ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.